வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் பத்து செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்றைக்கு எதிர்பார்த்தது போலவே மிக துல்லியமாக கர்நாடக எல்லையோரம் தொடங்கி ஆந்திர எல்லையோரம் தொடங்கி வங்க கடலோரம் டெல்டாவின் கோடியக்கரை முனையையும் தாண்டி வட இலங்கைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. மிகச்சரியாக அமைந்திருக்கிறது. இதுல கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் இந்த அதிகாலை நேரத்தில் கிடைக்கப்பெற்ற தகவல் அடிப்படையில் நிறைய இடங்கள்ல மழை கிடைக்கப்பெற்றது வரைக்கும் பார்ப்போம். மணலி சென்னை எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். மேலும் மாதவரம் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், புழல் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேலும் பெரம்பூர் கார்பரேஷன் பார்க் முப்பது மில்லிமீட்டர், கொரட்டூர் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், சென்னை நுங்கம்பாக்கம் இருபது மில்லிமீட்டர், கொளத்தூர் இருபது மில்லிமீட்டர், அயனாவரம் இருபது மில்லிமீட்டர். மேலும் நிறைய இடங்கள்ல மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கிடைக்கப்பெற்ற தகவல்படி ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கீழ்ப்பாடி முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரியலூர் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். நிறைய இடங்களில் மழை இருந்தாலும் முதலிடத்தை பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி இருபது மில்லிமீட்டர், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர். மேலும் நீலகிரி மாவட்டத்திலையும் அப்பர் பவானிலையும் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம் மழை. சேலம் மாவட்டம் ஓமலூர் நாற்பது மில்லிமீட்டர், சேலம் முப்பது மில்லிமீட்டர், இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். மேலும் சிவகங்கை மாவட்டத்திலும் மானாமதுரை திருப்புவனம் மழை. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நந்தியாறு அணைக்கட்டு முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தென்பரநாடு இருபது மில்லிமீட்டர். மேலும் திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர். இன்னும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு கிடைத்திருக்கிறது. கிடைக்கப்பட்டது வரை அறிவித்திருக்கிறேன். இன்றைக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் அந்தமான் வடக்கு பகுதி மியான்மர் கரையோரம் உருவான வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி கீழடுக்கு சுழற்சியாக மாறி தற்பொழுது காற்றழுத்த தாழ்வு நிலையாக போகிறது. அதாவது கடலோடு இணைந்த சுழற்சியாக போகிறது. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகவும் மாறும்.
இது மத்திய ஆந்திர கரையை வந்து அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே எதிர்பார்த்தது வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்பு வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒடிசா என்று எதிர்பார்த்திருந்தோம். இப்பொழுது முழுமையாக மத்திய ஆந்திர பகுதிக்கு வந்தடையும் என்பதன் காரணமாக காற்று குவிதல் என்பது தமிழ்நாட்டிலே கூடுதலாக இருக்கும் என்று நேற்று நேற்று முன்தின அறிக்கையிலேயே அறிவித்திருந்தோம். அதன் அடிப்படையில் தற்பொழுது தொடங்கி இருக்கக்கூடிய வெப்பச்சலன இடிமழை, அதாவது வடமேற்கிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் நுழையக்கூடிய குளிர்விக்கும் காற்று வெப்பத்தால் லேசாகி மேலெழுந்து நீராவியை வளிமண்டல மேலடுக்கிலே சுமந்து கொண்டு தமிழ்நாட்டில் நுழைந்து டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வடகடலோரம் வழியாக வங்கக்கடலில் இறங்கி கிழக்கு நோக்கி பயணித்து சுழற்சிக்குள் போகிறது. இதை எதிர்த்து குளிர்விக்கும் விதமாக கிழக்கு காற்றும், அதே நேரத்தில் குளிர்விக்கும் காற்றாக தென்மேற்கு காற்றும் மேற்கு காற்றும் கணவாய் பகுதிகள் வழியாக நுழைந்து குளிர்வித்து இடிமழை பொழிவை ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு கேரள எல்லையோர பகுதிகளில் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு முதல்ல தொடங்கும். அதாவது ஒட்டுமொத்த கர்நாடகா கடலோரம் மற்றும் கேரள கடலோரத்தில் தொடங்கும் மழை மேற்கு தொடர்ச்சி மலையிலும் கணவாய் காற்று பகுதியிலும் இன்றைக்கு மாலை மழை இருக்கிறது. பத்தாம் தேதி தென்மேற்கு பருவமழை லேசாக தொடங்கும் என்று சொல்லி இருக்கிறோம். இன்று மாலை காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறி தென்மேற்கு பருவக்காற்றை அங் வங்கக்கடல் நோக்கி கேரளா ஊடாக மேற்கு தொடர்ச்சி மலை ஊடாக கணவாய் பகுதிகள் வழியாக தமிழ்நாட்டின் வழியாக வங்கக்கடலோரம் வழியாக அரபி வங்கக்கடலுக்கு அரபிக்கடல் காற்று வரும் என்பதனால அரபிக்கடல் காற்று என்று சொல்வதை விட ஆஸ்திரேலியா பகுதியில் இருந்தும் இந்தோனேஷியா பகுதியிலிருந்தும் வரக்கூடிய அந்த நீராவியை சுமந்து வரும் காற்று கேரளாவில் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி இன்றிலிருந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மழை பொழிவை ஏற்படுத்த போகிறது தென்மேற்கு பருவமழையாக. இன்றைக்கு மாலை ஒட்டுமொத்த கேரளாவிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை, நீலகிரி மற்றும் வால்பாறை, தேனி இந்த மாவட்டங்கள் இடைப்பட்ட பகுதியில் காற்று குவிதல் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தேனி, கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, மேலும் அதே போல மூணாறு பகுதியிலிருந்து அப்படியே தேனி மாவட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் இந்த அமைப்பு. பிறகு தமிழ்நாட்டின் உள்ளே நுழையும் பொழுது வடமேற்கு காற்று வெப்ப நீராவி நுழையும் பொழுது அதை குளிர்வித்து இடிமழை பொழிவாக தமிழ்நாட்டிலே பரவலாக போகிறது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலும் கர்நாடகாவின் மைசூரு, பெங்களூரு உள்ளிட்ட பகுதிகளிலும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் இன்றைக்கு மாலை மழைப்பொழிவை தொடக்கி முன்னிரவிலே தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது.
இது தென் மாவட்ட தூத்துக்குடி தொடங்கி வட மாவட்டங்கள் திருவள்ளூர் வரைக்கும் டெல்டா உட்பட அனைத்து கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்களுக்கு கனமழை பொழிவை கொடுத்து கணவாய் பகுதிகளிலையும் காற்று பகுதிகளிலையும் மழைப்பொழிவை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி கொடுத்து கணவாயின் மையப்பகுதியாம் ஒரு குறைவான மழைப்பொழிவை கொடுத்து நல்ல ஒரு மழைப்பொழிவை வங்கக்கடலோரம் வரைக்கும் இன்றைக்கு இரவிலே கொடுக்க போகிறது. உறுதியாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு இன்றைக்கும் மழை உண்டு, டெல்டாவிற்கும் உண்டு. இன்றைய விட நாளை பதினோராம் தேதி இதைவிட கூடுதல் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் நாளையும் மழை இருக்கிறது. தினசரி மழை உண்டு வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளுக்கு. குறிப்பாக புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வடக்கே இருக்கக்கூடிய அனைத்து அந்த மாவட்டமும், அதற்கு டெல்டா, டெல்டாவின் வடக்கே இருக்கக்கூடிய மாவட்டங்கள் வடக்கே போக போக, குறிப்பாக புதுச்சேரியை ஒட்டி, புதுச்சேரியை ஒட்டினா அங்கே ஒரு பெண்ட் இருக்கும், டெல்டாவிலே ஒரு பெண்ட் இருக்கும். இதெல்லாம் தெற்கு காற்று நுழைந்து வடமேற்கு நீராவி காற்றை குளிர்விக்கும் இடமாக அமைந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டின் வடகடலோரம், வட உள் மாவட்ட பகுதிகள், ஆந்திர எல்லையோர, கர்நாடக எல்லையோர, கேரள எல்லையோர அனைத்து உள் மாவட்ட பகுதிகளிலும் மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் இன்றைய விட நாளை கூடுதல் பரப்பில் கண்டிப்பாக இருக்கும். நாளைய விட பனிரெண்டாம் தேதி மேலும் கூடுதல் பரப்பிலே இருக்கும். கண்டிப்பாக பனிரெண்டாம் தேதி டெல்டாவிற்கு கனமழை தெரிகிறது. ஓரிரு இடங்களில் தமிழ்நாட்டில் மிக கனமழை பொழிவும் தெரிகிறது. இப்படி வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை இந்த சுற்றின் மழை இருக்கிறது. பதினாறாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழையும் படிப்படியாக தீவிரமடையும். குறிப்பாக பனிரெண்டு, பதிமூன்று, பதினாலு, பதினைந்துல வலுத்த தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், நீலகிரி, வால்பாறை போன்ற பகுதிகளில் இருக்கும். அதே நேரத்தில் பதினாறாம் தேதிக்கு பிறகு இந்த நிகழ்வு உள்ளே நுழைந்துவிடும் என்பதனால தமிழ்நாடு ஊடாக நுழையக்கூடிய காற்று ஊடாக நுழையாமல் கேரளாவில் நுழைந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மோதி வடக்காக திரும்பி கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, மகாராஷ்டிரா பகுதியை நோக்கி பயணிக்கும். இதனால தமிழ்நாட்டிற்கு பதினாறாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்தாலும் இதமான வெப்பநிலையும் குளிர்ந்த சீதோஷ நிலையும் இருக்கும். தற்பொழுது இருக்கக்கூடிய வெப்பம் என்பது படிப்படியாக குறையும், விலகும். பிறகு தென்மேற்கு சாரல், தூறல் எல்லாம் தொடங்கிவிடும். ஆகவே வரக்கூடிய பதினாறாம் தேதி வரை நல்ல மழை தமிழ்நாட்டிலே இருக்கிறது. பதினாறிலிருந்து இருபது வரை இதமான வெப்பமும் தூறல் சாரலும் ஆங்காங்கே லேசான மழையும் இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழை இருக்கும். காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை தொடரும். கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் இதை விட கூடுதல் மழை இருக்கும்.
கர்நாடகாவின் கடலோரம், கோவா, மகாராஷ்டிராவிற்கு இதை விட கூடுதல் மழை இருக்கும். மைசூரு, பெங்களூருக்கு நம்பர் ஒன் இடம் மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே அதற்கு அடுத்தபடியாக தான் தமிழ்நாட்டின் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், அதற்கு அடுத்தபடியாக அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகள், அடுத்த அடுப்பது தான் வடகடலோரம், அடுத்த இடம்தான் டெல்டா மற்றும் தென் மத்திய உள் மாவட்டங்கள், பிறகு சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், திண்டுக்கல் மாவட்டங்கள். அதற்கும் குறைவாகத்தான் விருதுநகர், அதற்கும் குறைவாகத்தான் திருநெல்வேலி மாவட்ட கிழக்கு பகுதி, தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி அமையும். ஆகவே குறைவான மழைப்பொழிவு தூத்துக்குடிக்கு கிடைத்தாலும் தூத்துக்குடிக்கும் மழைப்பொழிவு கிடைக்கும் வகையில் வானிலை அமையும். சற்றே பொறுத்திருங்கள். ஈரோடு மாவட்டம் மற்றும் அனைத்து மாவட்டங்களுக்குமே, அனைத்து மாவட்டம் என்று சொல்லிவிட்டால் உங்கள் மாவட்டமும் அடங்கும். எங்கள் மாவட்டத்திற்கு மழை உண்டா, எங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை என்ற ஏக்கம் உங்களுக்கு வேண்டாம். அங்கே பெய்துவிட்டது, இங்கே பெய்துவிட்டது, நமக்கு ஒதுக்குகிறதே என்ற கவலையும் வேண்டாம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு நீண்ட வெயில், புழுக்கம் வெயில், அனல் வெயில் எல்லாவற்றிற்கும் பிறகு முதல் நாள் தொடங்கி இருக்கக்கூடிய மழை படிப்படியாகத்தான் தீவிரமடையும். முதல் நாள் மழையே உங்களுக்கு பெய்து விடாது என்று சொல்லி இருக்கிறோம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும் பொழுது உங்களுக்கும் ஒரு நாள் பெய்யும். அந்த நாள் இன்றோ நாளையோ வரக்கூடிய நாட்களிலோ கண்டிப்பாக அமையும். அருகருகே பொழியும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். தொடர்ந்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து அறுவடை மற்றும் அனைத்து பணிகளுக்கும் முன்னெச்சரிக்கை எடுத்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.